ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி வந்து அபிராமிக்காக புடவையெல்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்போ கார்த்தி வந்து அபிராமி கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அப்போ அபிராமி வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து போட்டுட்டு இருக்கிறேன், அதனால நீ வந்து அவளை கூட்டிகிட்டு வா அப்படிங்கவும் கார்த்தியும் வந்து பார்த்தோம்னா ரேவதியை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ எங்கே என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, அங்கே தானே உங்கள் அம்மா இருப்பாங்க அப்படின்னு ரேவதி சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை இல்லை, எங்கள் அம்மா வந்து வீட்டில் கிடையாது, எங்கள் அம்மா கடைக்கு போகணும்னு காலையிலே சொன்னாங்க, அதனால தான் உன்னை வந்து வந்திருக்கிற அப்படிங்கும்போது, என்னது உங்கள் அம்மா வந்து கடைக்கு வந்திருக்காங்களா, என்ன கடைக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தோம்னா அங்கே ரேஷன் கடை இருக்குது, இங்கே தான் எங்கள் அம்மா வருவேன்னு சொல்லிட்டு காலையிலே என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி பார்த்தோம்னா ரேவதியை அங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ வந்து அபிராமி வந்து கியூவில் நின்றுட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே ரேவதி வந்து நேராக அபிராமி கிட்ட போகிறாங்க. என்னம்மா இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அபிராமி வந்து, என்னம்மா நீ நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா உங்களை பார்க்கறதுக்காக தான் அங்கே வந்தேன், உங்கள் பையன் வந்து உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போவார்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கடையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழைச்சிட்டு வந்துட்டாரு, எதுக்குமா நீங்கள் கடையில் இங்கே கியூவில் நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே அபிராமி சொல்கிறாங்க, இல்லைம்மா சாப்பாடு பண்ணணும், அதான் அரிசி வாங்குறதுக்காக ரேஷன் கடைக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து கார்த்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அம்மாவோட நடிப்பு ரொம்ப பிரமாதமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ ரேவதி கேட்குறாங்க, என்னம்மா இந்த கடையில தான் நீங்கள் அரிசி வாங்கி நீங்கள் வந்து சாப்பிடுவீங்களான்னு கேட்கும்போது, ஆமாம்மா இங்கே தானே அரிசி வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும், கடையிலலாம் போய் அரிசி வாங்கணும்னா எவ்வளோ ரேட் ஆகும், அந்த அளவுக்குலாம் என்கிட்ட வந்து வசதி இல்லைம்மா, அதனால நாங்கள் இங்கே தான் அரிசி வாங்கி நான் சமையல் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம்மா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரேவதி வந்து ரொம்பவே பரிதாபப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிராமி வந்து கார்த்தியை பார்த்துட்டு கண்ணை அசைக்கவும் கார்த்தியும் நடிப்பு பிரமாதம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா, எதுக்குமா நீ இப்போ என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்கும்போது உடனே வந்து பார்த்தோம்னா ரேவதி சொல்றாங்க, அம்மா அன்னைக்கு வந்து நான் கோயிலில் வச்சு உங்களை பார்க்கும்போது நீங்கள் கிழிஞ்ச புடவை கட்டியிருந்தீங்க, அதுக்காக தான் நான் உங்களுக்காக புடவை வாங்கிட்டு வந்தேன், இதை கொடுக்கறதுக்காக தான்மா வந்தேன் அப்படிங்கும்போது உடனே வந்து அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா என் மேல உனக்கு அவ்வளோ பாசமா அப்படிங்கும்போது, ஆமாத்த எனக்கு என்னன்னே தெரியல, உங்களை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சி போச்சுது, அதனால தான் நான் உங்களுக்காக அந்த புடவை வாங்கிட்டு வந்தேன், அதுவும் என் கையால தான் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், அதனால தான் உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன், இந்தாங்க அந்த புடவை நீங்க வாங்கிக்கிடுங்க அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே வந்து அபிராமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு ரேவதியை கட்டி பிடிச்சி உங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ரேவதியும் வந்து அபிராமியை பார்த்து அத்தை அத்தைன்னு சொல்லி கூப்பிடவும் இதெல்லாம் கேட்கும் போது அபிராமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அடுத்தது பார்த்தோம்னா கார்த்தி சொல்றாங்க, சரிங்க வாங்க நம்ம கிளம்பி போகலாம், உங்க அம்மா உங்களை தேட போறாங்க அப்படிங்கும்போது, பாத்தீங்களா இவர் வந்து உங்கள்கிட்ட பேச விடுறாரா பாருங்க, சும்மா இப்படியே வந்து சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அபிராமி வந்து கார்த்திட்ட சொல்றாங்க, கொஞ்சம் இருப்பா, என் மருமக தான் என்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாளா, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரோம் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே உடனே வந்து அவங்க ரேவதி கேட்குறாங்க, என்னம்மா சொன்னீங்க, என்னை வந்து மருமகளேன்னு சொல்லி கூப்பிட்டுதீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நீ என்னை அத்தைன்னு சொல்லி கூப்பிடும் போது அப்போ எனக்கு மருமக தானே நீ, அப்படிதான் நான் சொல்லி கூப்பிட்டேன். எனக்கு கூட அண்ணன் இருக்கிறாரு. என் அண்ணனுக்கு வந்து ஒரு பொண்ணு இருந்தால் உன் வயசு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே ரேவதி சொல்கிறாங்க, அத்தை உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் எனக்கு நேரம் போகிறதே தெரியல. அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கணும் போலேயே தோணுது. எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சி போச்சுது அப்படிங்கிறாங்க. எங்க என்னை உங்கள் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா அப்படிங்கவும் இது கிட்டதுமே கார்த்தியும் அபிராமியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆகி போச்சுது, இப்போ வீட்டுக்கெல்லாம் போனால் இன்னும் நேரம் ஆயிரும், அப்புறமா உங்கள் அம்மா உங்களை தேட போகிறாங்க, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம்மா இப்போ நான் கடையில் வர நான் அரிசி வாங்கணும், இங்கேருந்து வாங்கிட்டு போகும்போது ரொம்ப லேட் ஆயிரும், அதனால இன்னொரு நாள் நீ எங்கள் வீட்டுக்கு வாம்மா, என் கையாலே நான் உனக்கு சமையல் செய்து கொடுக்குறேன் அப்படிங்கும்போது உடனே ரேவதி சொல்கிறாங்க, சரி அத்தை நான் கிளம்புறேன், அம்மாட்ட வர நான் சொல்லாம தான் வந்தேன், சரி தேடு வாங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பார்த்தோம்னா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ரேவதி என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியோட ரேவதி சேர்ந்து போகும்போது அப்போ அபிராமி நினைக்கிறாங்க, தீபா ஆசைப்பட்டபடியே கார்த்திக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ரேவதி வந்து ரொம்ப பாசமாக இருக்கிறா, இவளுக்கும் கார்த்திக் கல்யாணம் தான் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.